அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கேட்ட வரங்களை நினைத்த மாத்திரத்தில் அள்ளி கொடுக்கும் மூன்றாம் பிறை தரிசனம் பற்றி தான். பொதுவாகவே மூன்றாம் பிறை தரிசனத்தை தொடர்ந்து ஒருத்தர் பார்த்தாங்கன்னா அதை விட புண்ணியமே இல்லை அப்படின்னு நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. மூன்றாம் பிறை என்று நாம் வந்து என்ன பொருளை வந்து கையில் வச்சுக்கிட்டு வேண்டுமோ அந்த பொருள் வந்து பன்மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் திங்கள் என்பது சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். திங்கள் என்பது சந்திர பகவானை குறிக்கும். இந்த நாளை சிவபெருமானோடு நம்ம சந்திர பகவானையும் சேர்த்து வணங்க போகிறோம். மிகவும் புண்ணியமான நாள்னு சொல்லலாம். கார்த்திகை மாதம் திங்களோடு வர மூன்றாம் பிறைங்க. அதனால் மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் நம்ம என்ன செய்யணுன்றதை இந்த பதிவில் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மூன்றாம் பிறையோட சிறப்பு என்னென்னா, நம்ம என்ன வரம் வேண்டுனாலுமே அந்த வேண்டுற வரம் வந்து நமக்கு கிடைக்கும். அது இல்லாமல் இன்றைக்கி திங்கள் வர்றதுனால அந்த நாளுக்குரிய தானியம் பார்த்திங்கன்னா அரிசி, நெல். பெரும்பாலும் நெல் வந்து நமக்கு கிடைக்காது இல்லைங்களா, கிராமப்புற பகுதியில் கிடைக்கும். ஸோ எல்லாருக்குமே மிகவும் எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள் வச்சு இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். திங்கள் பகவானுக்கு உகந்த அரிசி. பொதுவாகவே சொல்லுவாங்க, திங்கக்கிழமை அரிசி வாங்கினா அந்த வீட்டில் தனத்துக்கு தானியத்துக்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தானிய லக்ஷ்மி இருந்தாலே அங்கே அனைத்து வித லக்ஷ்மியுமே இருப்பாங்க. அதனால தான் தனம் தானியம் ஒரு வீட்டில் நிறைஞ்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த தானியத்தை வச்சு நம்ம தனத்தை வசியம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாலை வேளை, பெரும்பாலும் மாலை 6 to 7 தான் வந்து நமக்கு மூன்றாம் பிறை தெரிகிற நேரம். அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ மழை நேரம் என்றதுனால ஒரு சில இடங்களில் தெரியாது. தெரியலனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இது வந்து பெரும்பாலும் மேற்கு பகுதியில் தான் தெரியும் இல்லைங்களா. ஸோ மேற்கு பகுதியை நோக்கி நின்றவாறு நம்ம வந்து உள்ளங்கையில் நான் சொல்ல போகிற இந்த பொருளை வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நீங்கள் வேண்டிக்கலாம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே பொருந்தும். எல்லாருமே இந்த பூஜையை வந்து செய்யலாங்க. ஸோ வந்து நம்ம முதல்ல என்ன செய்யணுன்னா, ஒரு அகல் எடுத்துக்கோங்க. அந்த அகலில் பச்சரிசி அல்லது நெல் கிடைச்சா ரொம்ப நல்லது. நெல் கிடைக்கலனாலும் பிரச்சனை கிடையாது. பச்சரிசி தான் வைக்கணும், வேறு எந்த அரிசியும் வைக்கக்கூடாது. ஏன்னா பச்சரிசி என்பது மகாலட்சுமி அம்சம் இல்லையா. ஸோ அதனால் அதற்கு மேலே நீங்கள் வைக்க வேண்டிய மிக முக்கியமான இன்னொரு பொருள் என்ன, தனவசியம். தனவசியம் செய்யக்கூடிய வெட்டி வேர். வெட்டி வேர் வச்சா ரொம்ப நல்லது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபாய் நாணயம் நீங்கள் வைக்கணும். 5 ரூபாய் நாணயம் என்பது பார்த்திங்கன்னா குபேர சம்பத்து நிறைந்த ஒரு நாணயம் சொல்லுவாங்க. அதனால தான் 5 ரூபாய் வைங்கன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறமாக இதுக்கு மேலே வெள்ளை நிறப்பு மல்லி, முல்லை எது வேணால் நீங்கள் வைக்கலாம். ஏன்னா சந்திர பகவான் என்பதே வெண்மை நிறத்தை குறிக்கும். அதனால தான் நம்ம வெண்மை நிற பூன்னு சொல்கிறேன். வெண்மை நிற சங்குப்பூ இருந்தால் கூட நீங்கள் வைக்கலாம், தவறில்லை. என்ன தேவையோ அந்த தேவையை நீங்கள் கேட்டு, அது பண கஷ்டமாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வந்து பண வரவு அதிகரிக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், உங்களுக்கு வந்து என்ன கஷ்டமோ நீங்கள் வந்து உள்ளங்கையில் வச்சு வேண்டிக்கலாம், இல்லை பூஜை அறையில் வச்சுட்டு வேண்டிக்கிட்டு 1 மணி நேரம் கழித்து அந்த வேரையும் 5 ரூபாய் நாணயத்தையும் எடுத்துகிட்டு வந்து உங்கள் பீரோலையோ அல்லது கல்லாப்பெட்டிலேயோ வச்சுருங்க. இப்போ வந்து பீரோ கல்லாப்பெட்டியில் தான் வைக்கணுமா, ஹேண்ட்பேக்கில் வைக்கக்கூடாதுன்னா தாராளமாக வைக்கலாம். நமக்கு வந்து எங்கே பணப்புழக்கம் அதிகமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. இந்த அரிசியை வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் எடுத்து நீங்கள் மரம் எதனா இருந்துச்சுன்னா அந்த மரத்துக்கிட்ட போட்டுருங்க. எறும்புகள் வந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிடும்போது போகிற மழை டைமுக்கு வந்து எறும்புகள் நிறைய சேமிக்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க. நம்மளை கர்ம வினையும் வந்து குறையும். இது ரொம்ப எளிமையான பரிகாரம் மாதிரி தான் நமக்கு தோணும். ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம். கண்டிப்பாக ஒவ்வொரு மாதம் மூன்றாம் பிறைக்குமே நீங்கள் செய்யணும். அந்தந்த நாளுக்குரிய தானியத்தை வச்சு செய்யும்போது இன்னும் கூடுதலான சிறப்பு இருக்கும். இதில் வந்து நம்ம வெட்டி வேர் ஏன் வைக்கிறோன்னா, வெட்டி வேரை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயம் சொல்லலாம். வெட்டி வேருக்கு அதீத சக்தி உண்டு, நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் தன்மை உண்டு. அதுவும் நம்ம 5 ரூபாய் நாணயத்தோடு வைக்கும் போது நம்ம என்ன ஒரு விஷயத்துக்காக அந்த 5 ரூபாய் நாணயத்தை வைத்து வேண்டி நம்ம பணப்பெட்டியிலையோ இல்லை பீரோலையோ வைக்கிறோமோ அது வந்து கண்டிப்பாக நமக்கு பல மடங்கு நன்மையை தரும். அதனால் ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் வெட்டி வேருக்குன்னே நான் ஒரு தனி பதிவே கொடுத்துருக்கேன். வெட்டி வேர் வந்து எந்த அளவுக்கு வந்து பணத்தை நம்ம வீட்டில் புழங்க செய்யும், பணப்பெருக்கத்தை அதிகரிக்கும் என்றதும் நான் அந்த பதிவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. ஒவ்வொருத்தரும் உங்கள் வீட்டில் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டிப்பாக இந்த பரிகாரத்தோடு செஞ்சு பயன்பெறுங்க. சப்போஸ் பெண்கள் மாதவிடாய் டைம்னா உங்கள் வீட்டில் குழந்தைங்கள் இருந்தாலும் குழந்தைங்களை செய்ய சொல்ல உங்கள் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து விளாக்ஸ், ஆன்மீக குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு வரும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.